ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வரலட்சுமி பூஜையை பற்றிய சிறப்பு பதிவு. கடந்த 3 வருடங்களாகவுமே வரலட்சுமி பூஜையை பற்றின வரலாறு, வரமகாலட்சுமியை நாம் வீட்டுக்கு அழைத்து வருகின்ற முறை என்ன, வீட்டில் நாம் வழிபாடு செய்கின்ற முறை என்ன, வழிபாடு முடித்ததுக்கப்புறம் அடுத்த நாள் புனர் பூஜை செய்கின்ற முறை என்ன, இது எல்லாமே நாம் கொடுத்துட்டு தான் வரோம். இருந்தாலும் இந்த வருடம் வரலட்சுமி பூஜை எந்த நாளில் வருது, வழிபாடு செய்கின்ற முறை என்ன, நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்றைக்கி பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மகாலட்சுமியிடம் வரங்கள் பெறுவதற்கான நாள் தான் இந்த வரலட்சுமி விரத திருநாள். வரங்களை தரும் லக்ஷ்மி தேவியை போற்றக்கூடிய நாள் அப்படிங்கிறதுனால தான் வரலட்சுமி விரதம் அப்படின்னு நம்ம இந்த நாளை கொண்டாடுறோம். திருமணம் ஆன பெண்கள் தீர்க்க சுமங்கலி வரம் பெறுவதற்கும், திருமணம் ஆகாத பெண்கள் நல்ல வரன் அமைந்து விரைவிலேயே திருமணம் அமைவதற்கும் இந்த வரலட்சுமி விரத திருநாள் அன்னைக்கு விரதம் இருந்து மகாலட்சுமி தேவி கிட்ட நாம் வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமி தாய் அனைத்து விதமான நலன்களையும் நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையையும் நமக்கு அமைத்து கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த விரதத்தை யாரெல்லாம் மேற்கொள்ளலாம் அப்படின்னா யார் வேண்டுமானாலும் மேற்கொள்ளலாம். மகாலட்சுமி தாயார் செல்வத்திற்கு அதிபதி. இதை இவங்க தான் செய்யணும், இவங்க தான் செய்யணும் அப்படின்னு எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. அனைவருக்கும் தான் செல்வம் வேணும். விதவை பெண்களெல்லாம் இந்த விரதத்தை மேற்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதுல எந்த ஒரு அர்த்தமுமே இல்லை. அதனால் யார் வேண்டுமானாலும் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். தன்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், செல்வ செழிப்போடு இருக்கணும், தொழில் நல்லா முன்னேறணும், வீட்டில் அமைதியான நிறைவான நிம்மதியான வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டில் இருக்கிற பெரியவங்க விதவையாக இருந்தாலும் அவர்கள் மேற்கொள்ளலாம். சரி, இந்த விரதம் மேற்கொள்ளுகின்ற முறை என்ன? மகாலட்சுமி தாயாரை முறையாக எப்படி நம்ம வீட்டுக்கு அழைக்கிறது? நீங்கள் கலசம் வச்சு தாயாரினுடைய திருமுகத்தை வச்சு நல்லா அலங்காரம் பண்ணி வழிபாடு மணி மண்டபத்தில் வச்சு சிறப்பாக வழிபாடு செய்ய போகிறீங்க அப்படின்னாலும் சரி, எங்ககிட்ட கலசம்லாம் வச்சு எங்களால் வழிபாடு செய்ய முடியாது, திருவுருவ படம் தான் இருக்குது, அதை வச்சு நாங்கள் வழிபாடு செஞ்சுக்கிறோம் அப்படின்னாலும் சரி, கலசம் வைக்கிறீங்கன்னா எவர் சில்வர் அல்லாத செம்பு பாத்திரமாக இருக்கலாம், பித்தளை பாத்திரமாக இருக்கலாம், வெள்ளி பாத்திரமாக கூட இருக்கலாம், ரொம்ப வசதி இருந்தால் தங்க பாத்திரமாக கூட இருக்கலாம். அந்த பாத்திரத்தில் நீங்கள் கலசம் வச்சுக்கலாம். அந்த கலசத்துக்கு மஞ்சள் நூல் சுற்றுறது அப்படிங்கிறது நம்முடைய ஐதீகம். நம்ம மஞ்சள் நூல் சுத்த தெரிஞ்சால் சுற்றிக்கலாம், இல்லை அப்படின்னா அந்த குடத்தினுடைய அந்த கலசத்தினுடைய கழுத்து பகுதியில் மஞ்சள் கயிறை கட்டி விட்டுக்கலாம், பூவையும் கட்டி விட்டுக்கலாம். அந்த குடத்துக்குள்ளே இப்போ நம்ம நீர்னாலையும் கலசம் வைக்கலாம், அரிசினாலையும் கலசம் வைக்கலாம். அரிசியை நிரப்பி வாசனை திரவியங்களான நல்ல கிராம்பு, ஏலக்காய், ஜாதிக்காய், மாசிக்காய், காதோலை, கருகுமணி, நாணயங்கள், எலுமிச்சம்பழம் நாணயங்கள் வந்து நாம் புழங்கக்கூடிய நாணயங்கள், வெள்ளி நாணயங்கள் இருந்தால் வெள்ளி நாணயங்கள், தங்க நாணயங்கள், இது எல்லாமே நம்ம அதுக்குள்ளே நிரப்பிக்கலாம். அதற்கு மேலே மாவிலை வச்சு தேங்காயில் நல்ல மஞ்சள் பூசி அந்த தேங்காயில் அலங்காரம் பண்ணியும் நம்ம மகாலட்சுமி தாயாரினுடைய திருவுருவத்தை அமைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா மகாலட்சுமி தாயாரினுடைய திருவுருவம் தனியாகவே நிறைய இப்போ கிடைக்கிது. அந்த தேங்காய்க்கு மேலே அழகாக திருமுக படத்தை வாங்கி வச்சு அந்த திருமுக சிலையையும் வாங்கி வச்சு நம்ம அதில் அலங்காரம் பண்ணிக்கலாம். அழகாக ஜடை பின்னி பூ வச்சு நிறைய ஆபரணங்கள்லாம் போட்டும் அலங்காரம் பண்ணிக்கலாம். இப்போ நிறைய அது ரெடிமேடாகவே கிடைக்குது. அந்த மாதிரியும் நம்ம வச்சுக்கலாம். அப்படியெல்லாம் பண்ண முடியாதவங்க திருவுருவ படத்தையும் அழகாக சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி மலர்களெல்லாம் சார்த்தி அந்த திருவுருவ படத்தையும் மகாலட்சுமியாக பாவித்து நம்ம வீட்டுக்கு அழைச்சி வழிபாடு பண்ணலாம். இதெல்லாம் நல்லா அலங்காரம் பண்ணிவிட்டு மணப்பலகையை வச்சு வீட்டுக்கு வாசலில் வச்சிடணும். திருவுருவ படத்தை நீங்கள் அலங்காரம் பண்ணியிருந்தீங்கனாலும் சரி, கலசம் வச்சு அம்பாளுடைய திருவுருவ படத்தை நீங்கள் அலங்காரம் பண்ணியிருந்தீங்கனாலும் சரி, அழகாக அலங்காரத்தை எல்லாம் முடிச்சுட்டு அம்பாளை மணப்பலகையில் மஞ்சள் பூசின மணப்பலகையில் வாசலில் வச்சிடணும். வாசலில் வச்சதுக்கப்புறம் அங்கேயே நீங்கள் அழகாக பூஜை பண்ணணும். கற்பூர ஆரத்தி, தூப தீப சாம்பிராணி எல்லாம் காமிச்சு பூஜை பண்ணிட்டு அங்கேயே மகாலட்சுமி தாயாரை வரவேற்கிற விதமாக பாடல்களெல்லாம் பாடி மகாலட்சுமி தாயாரே வரமகாலட்சுமியே வருக வருக அப்படின்னு அம்பாளை வீட்டுக்கு பெரியவங்க, வீட்டில் இருக்கிற மூத்தவங்களுடைய அந்த கையில் அம்பாளுடைய திருவுருவப்படத்தையோ அந்த நீங்கள் கலசம் வச்சு அம்பாளை வழிபாடு செய்கிறதுக்காக அலங்காரம் பண்ணியிருக்கீங்க இல்லையா, அந்த கலசத்தை அவங்க கையால் எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து நீங்கள் மணிமண்டபத்தில் வைக்கிறீங்களா இல்லை மணப்பலகையில் வைக்கிறீங்களோ அந்த இடத்துல கொண்டு வந்து அம்பாளை இருக்க வச்சுருங்க. அம்பாளை வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வந்த உடனே அழகாக ஒரு வாழை இலை பரப்பி, வாழை இலையில் அரிசியெல்லாம் பரப்பி அதற்கு மேலே தான் அம்பாளை வைக்கணும். சரி, வாழை இலையில் வைக்க முடியலன்னாலும் ஒரு தாம்பாளத்தட்டில் அரிசியை நிரப்பி அதற்கு மேலே தான் அம்பாளை வந்து அமர வைக்கணும். அப்படி அழைச்சிட்டு வந்து அமர வச்ச உடனே வீட்டிலையும் நம்ம இயன்ற நைவேத்தியங்கள் பண்ணி அம்பாளை தூப தீப ஆராதனையெல்லாம் காமிச்சு வழிபாடு பண்ணிட்டு அந்த பூஜையை வந்து நம்ம நிறைவு பண்ணிக்கலாம். இப்படி அழைக்கின்ற நேரம் என்ன அப்படின்னா, ஒரு சிலர் வந்து முந்தின நாளான வியாழக்கிழமையே அம்பாளை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து அமர வைப்பாங்க, இருக்க வைப்பாங்க. வியாழக்கிழமை நீங்கள் அம்பாளை அழைக்கிறீங்கன்னா மாலை நேரம் 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் நீங்கள் அம்பாளை வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்ற இந்த நிகழ்வை மேற்கொள்ளலாம். ஒரு சிலர் வெள்ளிக்கிழமையே காலையிலேயே அழைச்சிட்டு வந்து வெள்ளிக்கிழமையே வரலட்சுமி பூஜையும் செஞ்சு முடிப்பாங்க. வெள்ளிக்கிழமை காலையில் 6 மணிலேருந்து 7:20 வரைக்குமே நீங்கள் அம்பாளை அழைச்சிட்டு வர்றதுக்கான நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பூஜை செய்கிறதுக்கு வெள்ளிக்கிழமை வரலட்சுமி பூஜையை செய்கிறதுக்கு காலையில் 9 மணிலேருந்து 10:20 வரைக்கும் நல்ல நேரம். அந்த நேரத்தில் பூஜையும் முடித்து நீங்கள் மாங்கல்ய சரடும் கட்டிக்கலாம். மாலை நேரமாக இருந்தால் 6 மணிக்கு மேலே நீங்கள் வழிபாடு பண்ணிக்கலாம். அதில் நேரம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. பூஜை செய்யும்போது நாம் என்ன மந்திரங்கள் சொல்லலாம் அப்படின்னா, மகாலட்சுமி தாயாரை வேண்டி தங்க நெல்லிக்கனியையே மழையாக பொழிய வைத்த அந்த ஆதிசங்கரர் அருளிய கனகதாரா ஸ்தோத்திரத்தை சொல்லி வழிபாடு செய்கிறது மிக மிகச் சிறப்பு. அபிராமி அந்தாதி சொல்லி வழிபாடு பண்ணலாம். மகாலட்சுமி அஷ்டகம் தெரிஞ்சால் மகாலட்சுமி அஷ்டகம் சொல்லி வழிபாடு பண்ணலாம். இந்த மந்திரங்களெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னா மகாலட்சுமியே போற்றின்னு 108 தடவை அவளுடைய திருநாமத்தை பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணலாம். உங்களுக்கு என்ன மந்திரங்கள் தெரியுமோ அதை சொல்லி வழிபாடு பண்ணலாம். வந்திருக்கிறவங்களுக்கு, இந்த பூஜைக்கு வந்திருக்கிறவங்களுக்கு உங்களால் இயன்ற மஞ்சள் குங்குமம், அந்த தாலி சரடு, கூடவே வந்து வெத்தலை பாக்கு பழம் வச்சு, தேங்காய் பழம் வச்சு, ஒரு ப்ளவுஸ் பிட்டு வசதி இருந்தால் சேலை, ப்ளவுஸ் பிட்டு இதெல்லாம் வச்சு நீங்கள் தாம்பூலம் வந்து வந்தவங்களுக்கு கொடுக்கலாம். பூஜையை வந்து நீங்கள் நிறைவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நிறைவாக அம்பாளுக்கு ஆரத்தி கலைச்சி திருஷ்டியும் எடுத்துட்டு வர்றவங்களுக்கும் நீங்கள் இதை கொடுத்து நீங்கள் அனுப்பலாம். அடுத்த நாள் நாம் புனர் பூஜை செய்கிறது எப்படி, அதுக்கு உண்டான நேரம் என்ன அப்படின்னா, ஒரு சிலர் சனிக்கிழமை புனர் பூஜை செய்வாங்க. வியாழக்கிழமை அழைச்சி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி பூஜை பண்ணி சனிக்கிழமை புனர் பூஜை பண்ணி நிறைவு பண்ணுவாங்க. ஒரு சிலர் வெள்ளிக்கிழமை அழைச்சி சனிக்கிழமை வச்சுருந்து ஞாயிற்றுக்கிழமையும் புனர் பூஜை பண்ணுவாங்க. சனிக்கிழமை புனர் பூஜை செய்கிறதா இருந்தால் காலையில் 7:35லேருந்து 8:55 வரைக்கும் புனர் பூஜை பண்ணிக்கலாம். 10:35லேருந்து 12 மணி வரைக்குமே புனர் பூஜை பண்ணுறதுக்கு உண்டான நேரம்தான். ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தால் காலையில் 7:45லேருந்து 8:45 மணி வரைக்கும், 10:45லேருந்து 11:45 மணி வரைக்கும் புனர் பூஜை செய்கிறதுக்கு நல்ல நேரம். இந்த புனர் பூஜை செய்கிறது எப்படி அப்படின்னா, அம்பாளுக்கு அந்த நாளும் அவளுக்கு நம்மளால் இயன்ற நைவேத்தியத்தை வச்சு எப்பொழுதும் போல் வழிபாடெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அப்படியே அம்பாளை அந்த கலசத்தோடு அம்பாளை தூக்கி நம்முடைய அந்த அரிசி பானை இருக்கும் இல்லையா, அரிசி பானையோ இல்லை நீங்கள் பக்கெட்டில் அரிசியை நிரப்பி வச்சுருக்கிறீங்களோ அந்த அரிசி பானையில் அம்பாளை அப்படியே இறக்கி வைக்கணும். இந்த வீட்டில் இந்த என்னுடைய பூஜையை ஏற்றுக்கிட்டு இந்த வீட்டில் இருந்து எங்களுடைய மகிழ்ச்சியான நிறைவான நிம்மதியான வாழ்க்கைக்கு அன்பு, அறிவு, கல்வி, செல்வம், ஆயுள், ஆரோக்கியம் இத்தனையும் நீ வழங்கி எங்களை ஆசிர்வாதம் பண்ணணும்னு மனசார வேண்டிக்கிட்டு அந்த கலசத்தையெல்லாம் நம்ம பிரிச்சுக்கலாம். அதில் இருக்கிற அரிசியெல்லாம் நம்ம சக்கரை பொங்கல் செஞ்சு நம்ம பயன்படுத்திக்கலாம். இல்லை அடுத்த கிருஷ்ண ஜெயந்திக்கு நீங்கள் பக்ஷணங்கள் பண்ணுறதுக்கும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். மற்றதெல்லாம் பூஜையினுடைய குப்பையில் நம்ம சேர்த்துடலாம். தேங்காவை வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம புனர் பூஜை செஞ்சு அம்பாளுடைய வரலட்சுமி விரதத்தை வந்து நிறைவு செய்துக்கலாம். இந்த நாள் வரங்களை அள்ளித்தருகின்ற வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறதுனால நம்ம இந்த நாளை தவற விடாமல் வரலட்சுமி பூஜையை மேற்கொண்டு மகாலட்சுமியினுடைய அருளை பெற்று அனைத்து வளங்களும் பெற்று வாழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.